ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தினமும் பதினைந்து கேள்விகள் tnpsc தமிழ் பழைய கொஷின் பேப்பர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பொருத்துக. யாக்கை, யாக்கைனா உடம்பு, புன்புலம் அப்படிங்கிறது புல்லிய நிலம், வேழம்னா ஆண் யானை, பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும். ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து ஒன், அடுத்த செகண்டுக்கு த்ரீ. ஸோ அது மேட்ச் ஆகிறது பார்த்திங்கன்னா சி ஆப்ஷன். வேழம்ன்றது ஆண் யானை, பிடின்றது பெண் யானை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனாரின் என் நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்திங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இது டென்த்து தமிழ் புக்கில் இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றுள் பொருத்தமான இணையை கண்டெடு. வெற்பு, வெட்பு. வெற்புன்றது மலையை குறிக்கக்கூடிய சொல், வெட்பு அப்படிங்கிறது சூடு. வெப்பமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வெட்பு, சூடு. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. கட்டுரை எழுதினாள் அப்படின்னு அவர் செய்த செயலை சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்கு ஆப்போசிட்டு எழுதலை அப்படின்னு சொல்லணும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். ஸோ இதான் கரெக்டாக மேட்ச் ஆகும். எழுதிலல்னா எழுதலை அப்படின்னு அர்த்தம். எழுதினாலுக்கு ஆப்போசிட் வந்து எழுதிலல். எழுத விரும்பவில்லையும் கரெக்டாக இருக்காது. எழுதாமல் இராள் அப்படின்றதும் வராது. வாசிக்கவில்லையும் வராது. அடுத்த கொஷின் பாருங்கள். பொருந்தா சொல்லை கண்டெடுக. மலையூர், காட்டூர், மணிப்பூர், மருதூர். மணிப்பூரை தவிர மீதி உள்ள எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர்கள். மணிப்பூர்ன்றது ஒரு மாநிலத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அப்போ இங்கே பொருந்தாதது வந்து மணிப்பூர். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பொருந்தா சொல்லை கண்டறிக. மரக்கலம். மரக்கலத்தோடைய மீனிங் பார்த்திங்கன்னா வங்கம், அம்பி, திமில்லாம் வரும். அதாவது படகை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் புணரி அப்படிங்கிறது கடலை குறிக்கக்கூடிய சொல். ஸோ அப்போ பொருந்தாதது வந்து புணரி.
அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர் எது? துள்ளுகிற மாடு பொதி சுமக்காதவை. மாடுன்னு ஒருமையில் கொடுத்து சுமக்காதவைன்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அது கரெக்ட் இல்லை. அடுத்தது துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது, இதுதான் கரெக்டாக பொருந்திருக்கு. துள்ளுகிற மாடுகள் பொதி சுமக்காது, இந்த மாடுகள்னு பன்மையில் கொடுத்து சுமக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுவும் கிடையாது. ஸோ அப்போ கரெக்டாக இருக்கக்கூடியது பி ஆப்ஷன் தான். அடுத்தது பொருந்தாத மரபு சொல்லை கண்டறிக. வாழை கச்சல், முருங்கை சரடு, மாவடு, பலாமூசு. இதில் பொருந்தாதது வந்து முருங்கை சரடு, முருங்கை பிஞ்சின்னு வரணும். மற்ற எல்லாமே வந்து கரெக்டாக அந்தந்த பிஞ்சு வகையில் பொருந்திருக்கு. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இது அல்ல.
இது அன்றுன்னு வரணும். இதுன்னு ஆ முன்னாடி ஸ்டார்ட் ஆகிறதுனால உயிரெழுத்துக்கு முன்னாடி இஃது அப்படின்னு வந் வந்திருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். ஸோ அப்போ கரெக்டாக பொருந்தக்கூடியது பார்த்திங்கன்னா நான் வாங்கிய நூல் இஃது அன்று, பி ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. மலரைன்னு வரும்போது கொய்த்து வா அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா விண்டோஸ் கலைச்சொல் தருக. விண்டோஸ்னால் பலகணி. அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் பாரதியார். அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. அழகுனா கவின், வனப்பு, இதுதான் வந்து மேட்ச் ஆகும். அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள், இது என்ன வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. தன்வினை வாக்கியம் கிடையாது, செய்வினை வாக்கியம் கிடையாது, பிறவினை. கற்பித்தாள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது அது பிறவினை வாக்கியம். அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கண்ணன் அம்மாவிடம் உத்தரவு பெற்று திரைப்படத்திற்கு சென்றான். உத்தரவுன்னு வரக்கூடாது, இசைவுன்னு வரணும். ஸோ அப்போ அது கரெக்ட் இல்லை. அடுத்தது நாளுக்கு நாள் விஞ்ஞானம் வளர்ந்து வருகிறது. விஞ்ஞானம்னு வரக்கூடாது, அறிவியல்னு இருக்கணும், அதுவும் ராங். அடுத்தது பார்த்திங்கன்னா கண்ணன் தேநீர் கடைக்கு சென்றான். ஸோ இதில் தான் வந்து பிறமொழி சொற்களே இல்லாமல் இருக்குது. ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது பார்த்திங்கன்னா மாதவி அழகாக அலங்காரம் செய்திருந்தாள். அலங்காரம்னு வரக்கூடாது, ஒப்பனைன்னு இருக்கணும். ஸோ அதுவும் க ராங் தான். ஸோ பிறமொழி சொல் இல்லாத ஒரு தொடர் பார்த்திங்கன்னா சி ஆப்ஷன் தான். இன்றைக்கான கொஷின்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.